ஹலோ, பெட்டு வாங்க போகிறோம்மா. நம்ம வீட்டு பெட்டு ரொம்ப பழசாயிடுச்சு. வாங்கி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால் அதை எடுத்து போட்டு வேறு பெட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பிட்டோம். வாங்கிட்டு வந்தோன்னே உங்களுக்கு காட்டுறேன். பெட்டு ஆர்டர் பண்ணியாச்சுமா. ஈவினிங் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே அந்த பழைய பெட்டை எடுத்து போட்டு அந்த இடத்த பெட்டை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இந்த பழைய பெட்டு இதுதான். இது ரொம்ப நாளாக உழைச்சதுமா, பதினஞ்சு வருஷமாக உழைச்சது. வந்துடுச்சுமா. பெட்டு வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த பெட்டு கூட ரெண்டு தலகாணியும் ஒரு சி குட்டி பெட்டும் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அதை காட்டுறேன் பாருங்க. இந்த ரெண்டு தலகாணி கொடுத்தாங்க. இருங்க கட் பண்ணி பார்க்கணும். பில்லோ நல்லா தான் இருக்குது. இதுக்கு கவர் வாங்கி போடணும். அன்னைக்கே இது வாங்கலாம் நினச்சேன், டைம் இல்லை எங்களுக்கு. இது பாருங்க, இந்த மாதிரி பில்லோ ரெண்டும் நல்லா இருக்கு. தலகாணி இந்தாங்க, இந்த ரெண்டு தலகாணி. இது ரெண்டுத்துக்கும் கவர் வாங்கணும். கலரும் நல்லா இருக்கு, துணியும் நல்லா இருக்கு, காட்டன் மாதிரி தான் இருக்கு. அப்புறம் இந்த குட்டி பெட்டு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இது ஒரு பாய் சைஸ்க்கு இருக்குங்க. எல்லாம் ஒரு ஆள் படுக்கலாம். டிவி பார்க்கும்போது கூட போட்டு போட்டு படுத்துன்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் இந்த கலர்ல இருக்கு. இல்லை உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த பக்கம் இன்னொரு கவர் கலர்ல இருக்கு. நல்லா இருக்கு. அப்படியே ஒரு ஆள் படுத்துக்கலாம் கரெக்டா.
ஒரு ஆள் படுத்துக்கலாம். இதுக்கும் வந்து கவர் வாங்கணும். கவர் வாங்கி போட்டால் தான் நல்லாயிருக்கும். காட்டனில் இதுக்கு ஒரு கவரு, இந்த ரெண்டு பில்லோக்கும் கவர் வாங்கணும். கவர் வாங்கின பிறகு உங்ககிட்ட காட்டுறேன். கவர் வாங்கி போட்டு உங்ககிட்ட காட்டுறேன் பெட்டுக்கு. அவ்வளோதாங்க, ஒரு பெரிய வேலை முடிஞ்சுது. இன்றைக்கே வாங்கியிருப்போம், டைம் இல்லை, பசங்களாம் ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெட்டு மட்டும் ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டோம். இதெல்லாம் போய் பொறுமையாக பார்த்து வாங்கணும். நல்லா பியூர் காட்டனில் வாங்கினா தான் நல்லா இருக்கும் நம்ம படுக்கிறதுக்கு. அதனால வந்துட்டோம், பொறுமையாக வாங்கிக்கலான்னு. எப்படியும் இந்த வீக்கில் இந்த வாரத்தில் போவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கம்மா ப்ளீஸ்.